ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுவையான கோஸ் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க samayal medaiக்கு போகலாம். நம்ம இட்லி தோசைக்கு எப்பயுமே ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் டிஃப்ரெண்ட்டாக கோஸ் வச்சு சட்னி அரைக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு வானல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சீரகம் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சீரகம் ஃப்ளேவர் போட்டால் நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டால் நல்லாயிருக்கும், கலர் கொடுக்கும். நீங்கள் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். என்னென்னா கலர் வராது. இந்த கலருக்காக நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா பழுத்ததுனால இந்த மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கான தேவையான உப்பு போட்டுக்கலாம். கோஸ் வந்து நம்ம பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைஞ்சா கூட போதும். இது கூட நம்ம வெட்டி வச்ச கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் வெட்டி வச்சு கோஸ் போட்டு வதக்கிக்கலாம். அது கூட 2-3 பல் பூண்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு பூண்டு வந்து வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் அதையும் கட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் கோஸ் மூடி வச்சதும் நம்ம தக்காளி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். இந்த கோஸ் வதங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த கோஸ் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை போட்டு அதையும் வதக்கிக்கலாம். இந்த தக்காளி கூடவே இந்த ஒரு புளியங்கொட்டை அளவு புளி போட்டுக்கலாம். தண்ணியில் அலசிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மொத்தத்தில் இந்த கோஸ் கலர் வந்து ஒரு 7-8 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கு மேலே வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கோஸ் வந்து அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது, அதில் உள்ள சத்துக்கள் தான் போயிடும்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் ஒரு 7 நிமிஷம் வதங்கினா போதும். இந்த வதக்கின கோஸ் வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இது நைஸாக அரைச்ச உடனே இதில் வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான கோஸ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான சட்னி கூட. எப்பயுமே ஒரே மாதிரி கடலை வேர்க்கடலை அப்படி சட்னி சாம்பார் வைக்காமல் வீட்டில் இருக்க காய்கறி கோஸ் இருந்துச்சுன்னா இது மாதிரி நம்ம சட்னி அரைச்சி இட்லி தோசை எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி செய்ய அதிக நேரமும் தேவைப்படாது, குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.